ஒரே சிம்டம்ஸ் வாந்தி, பேதி, லூஸ் மோஷனு, தலைவலி, ஜுரம். என் பொண்ணுக்கு டைஃபாய்டுன்றாங்க. என் பொண்டாட்டி முடியாம அட்மிட் ஆயிருக்கா. எல்லாம் ப்ரூஃபாக இருக்கு சார், எல்லாமே இருக்குது சார்.
கம்ப்ளைண்ட் கொடுங்க சார். அதுதான் சார் வந்தோம்.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார் தாராளமா
வரேன் சார்.
சார். இது எல்லாரும் சோசியல் மீடியால போடுங்க sir. எம்கேபி நகர் பிரான்ச் S S Hyderabad பிரியாணில இந்த மாதிரி பண்ணி நாற்பத்தஞ்சு பேர் ஹாஸ்பிட்டல்ல இருக்காங்க. ப்ரூஃபோட ரீதி வாங்கிட்டேன். நான் ஆல்ரெடி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கோம், வரேன் சார்.
எல்லா குரூப் எல்லாமே குழந்தைங்க தான், எல்லாம் குழந்தைங்க தான்
சார், இங்க கேட்க வந்தோம் சார் நாங்க. சார், எங்களுக்கு என்ன சார் தெரியும்?
சார். மனசு ஆறல சார்.
நாங்க ஒரு சாப்பிட்டோம் மனசாரல. என் பொண்ணு நாலு வயசு பொண்ணு,
சார் சீரியஸா சார். சார் என் குழந்தை யார்கிட்ட போய் சொல்ல சொல்லுங்க.
என்கிட்ட இருக்கு ஷிஃப்ட். அவ இவர் என் குடும்பமா ஃப்ரெண்டா கிடையாது.
சீரியஸா சார். சார் வயிறு எரியுது சார். மூணு பசங்க சார், மூணு பசங்க சார்.
இவர் வந்து இவர் இவர் வந்து என் ஃப்ரெண்டா என் குடும்பமா கிடையாது.
எப்படி சார் அமைதியா அமைதியா இருக்கிறீங்க?
என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு.
யாரு சார்?
என் வார்டு பக்கத்துல அட்மிட் ஆயிருக்காரு.
யாரு கூப்பிட்டு சார்?
நான் போன்ல பேசிருந்தேன் பார்த்து.
நீங்க யாரு?
நான் என் பொண்ணு வந்திருக்கேன் சார். என் பொண்டாட்டி இருக்கா. கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம் சார்.
வாங்க.
நீங்க என்னன்னு யாரையாவது கேளுங்க சார். யாராவது பத்து பேரா ஒர்க் பண்ற எல்லாரையும் கேளுங்க சார்.
சரியா?
சரி, அப்படியே சார் நடத்துறாங்க.
சார், கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுக்குறோம் சார். இருக்கும் சார், நல்லதான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறோம்.
அப்படியே சார் ஓட்டல் நடத்துறாங்க
இருங்க இருங்க சார், கம்ப்ளைண்ட் எல்லாம் கொடுத்தோம் சார்.
சார். இல்ல சார், நான் சார் சார் சவுண்ட் என் குரல் அப்படிதான் சார், என் குரல் அப்படிதான்
நான் என்னன்றேன், இங்க ஓனர் யார் சார்? அவங்க கூப்பிடுறாங்க சார் கம்ப்ளைண்ட். அவங்க கூட வந்து
கம்ப்ளைண்ட் கொடுப்பா தம்பி, கம்ப்ளைண்ட் கொடுங்க. நீங்க கம்ப்ளைண்ட் கொடுங்க பேசுறீங்களே, கம்ப்ளைண்ட் கொடுங்க.
சார்.
சார் கம்ப்ளைண்ட் எல்லாம் தரோம் சார்.
கம்ப்ளைண்ட் நான் கொடுக்குறேன் சார்.
இங்க என்ன கேளுங்க சார். இங்க என்ன நடக்குது?
சார் நான் கொடுக்குறேன் சார்.
மூட சொல்லுங்க சார். இப்ப ஹோட்டல்ல ஹோட்டல்ல தயவு செஞ்சு மூட சொல்லுங்க. என்ன கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க சொல்றீங்கல்ல?
சார் ஹோட்டல் கொடுக்குற சொல்லுங்க, கம்ப்ளைண்ட் வேணாம் சார்.
ஏன் கேளுங்க. நம்மளுக்கு எல்லாரும் கேட்டாதான்.
சார் ஹோட்டல் சொல்லுங்க சார். எல்லாமே அப்புறம் யாருக்கு கொடுக்குறீங்க?
ஐயா, நாலே நாலு வயசு பொண்ணு, மூச்சு பூச்சி இல்லாம இருக்கா.
அப்படிதானா? ஏன் சார் ஹோட்டல் ரன் பண்றாங்க சார்?
அந்த பிளட் டெஸ்ட் எடுத்துட்டு என் பொண்ணு சொல்றாங்க, இது வந்து பத்து பாஞ்சு நாள் கழிச்சு புரியும், சாப்பிட்டா இப்படி ஆகும்.
கொடுத்தவங்களுக்கு கொடுத்தவங்களுக்கு என்ன ரெஸ்பான்ஸ்?
ராசி ஹாஸ்பிட்டல் தண்டாரிப்பேட்டில் என் பக்கத்துல அட்மிட் ஆயிருந்தாரு. இவருக்கு என்ன விஷயம் தெரியல. நான் ஃபோன் பண்ணி இந்த நம்பர் எடுத்து பேசினேன். அப்ப கேட்டாரு, பா நான் அந்த ஹோட்டல்ல சாப்பிட்டேன் நேத்து. இதெல்லாம் அநியாயமா இல்ல? இவனுங்கெல்லாம் குடும்பத்துல பொண்டாட்டி புள்ளலாம் இருக்கா, செத்து போனா அழுவ மாட்டானே.
உங்க பச்சை தண்ணி குடிக்கிறேன் நானு. பத்தா ஹாஸ்பிட்டல் வீடு, ஹாஸ்பிட்டல் வீடு
நானான்றேன், இங்க எவன் எனக்கு பில்லு கட்டுதுன்னு தெரியல. பில்லு வந்து குடி கிளைம் பண்றது யாரது? ஓத்தா நான் செத்துட்டு என் குடும்பத்தை சாவு எடுத்து போட்டு பில்லு கொடுக்குறியா? நான் கேட்கறேன், பில்லுங்க எது கேட்டுருக்காங்க யாரோ? நீங்க பில்லு கொடுங்க, நான் வந்து உங்களுக்கு கிளைம் பண்றேன். ஓ, பில்லு கொடுக்குறா, இங்க வந்து சாப்பிடுறேன். நாங்க பணம் கொடுத்து தானே சாப்பிடுறேன். பத்து ரூபாய்க்கு இருக்கிறியா, இருபது ரூபாய்க்கு இருக்கிறியா சொல்லுங்க சார்.
சார். நான் கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன் சார். நான் கொடுக்குறேன் சார்.
பத்து ரூபாய்க்கு ஒரு அண்ணா சார், நாலே வயசு பொண்ணு சார், ஒண்ணுமே முடியாம பத்து.
நீங்க ஃபர்ஸ்ட் ஹோட்டல் மூட சொல்லுங்க சார். சார் நான் கொடுக்குறேன் சார். இப்போ வரேன் சார், வாங்க சார்.
இதை பாருங்க, போட்டோ காட்டுறேன் பாருங்க. என் பொண்ணு என் பொண்டாட்டி போட்டோ. நான் கொஞ்சம் தான் சாப்பிட்டேன், ஆனால் தான் நல்லா கிளம்புறது இல்ல ஒருத்தன் என்ன அனுப்பிச்சிருப்பான் இவனுங்க. தயவு செஞ்சு வந்து இப்போ இங்க வந்து இந்த ஹோட்டல் இதோட மூட சொல்லுங்க சார். தயவு செஞ்சு. இதை பாருங்க, எவ்வளவு ஹாஸ்பிட்டல் பில்லு. இதை பாருங்க, இதோட மூணு மூணு இதோட மூணு மூணு ஹாஸ்பிட்டல்.
பில்லு கூட கொடுக்குறேன் சார். நாலு நாள் சூத்தாங்க சார். செத்து அவங்க பயத்துல உட்காந்துருக்கோம் சார் நாங்க.
இதோட இன்னைக்கு இன்னைக்கு மட்டும் மூணு. இதை பாருங்க.